கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விவசாயி இரண்டு ஏர்மாடுகளை கொண்டு தன்னுடைய நிலத்தை உழுது கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு ஈ அந்த மாடு ஒன்றின் மூக்கிலே வந்து அமர்ந்தது. உடனே மாடு தலையை ஆட்டி அந்த ஈயை துரத்தியது. எனவே அந்த ஈ அடுத்த மாட்டின் மூக்கிலே போய் உட்கார்ந்தது. அதுவும் தலையை ஆட்டி அதை துரத்தியது. இது மற்றொரு மாட்டின் முதுகிலே போய் உட்கார்ந்தது. மீண்டும் இந்த மாட்டின் மூக்கிலே வந்து உட்கார்ந்தது. இப்படி மாற்றி மாற்றி அது மாடுகளின் உடலிலே உட்கார, மாடுகள் உடனே உடலை சிலிர்த்து அந்த ஈயை துரத்த இப்படி மாற்றி மாற்றி நடந்து கொண்டே இருந்தது. மாலை பொழுது ஆனதும் விவசாயி உழுது முடித்து மாடுகளை ஊருக்குள்ளே ஓட்டிச் சென்றார். அப்பொழுது அந்த ஈயை பார்த்து அங்கிருந்த ஈக்கள் எல்லாம், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று சொல்லி கேட்டது. இன்றைக்கு பகல் முழுவதும் நானும் இந்த மாடுகளும் சேர்ந்து வயலை உழுதிருக்கிறோம், எவ்வளவு முக்கியமான வேலையை செய்து கொண்டு வருகிறேன் தெரியுமா என்று சொன்னது. உடனே மற்ற ஈக்கள் எல்லாம், இதிலே நீ என்ன செய்தாய் என்று சொல்லி கேட்டது. உடனே இது சொன்னது, நான் மாட்டின் மூக்கிலே உட்கார்ந்ததனால் தானே அது தலையை ஆட்டி ஆட்டி வேலை செய்ய முடிந்தது. அதன் முதுகிலே உட்கார்ந்ததனால் தானே அது உடலை சிலிர்த்து கொண்டு ஆக்டிவாக வேலை செய்ய முடிந்தது. எனவே நான் தான் அந்த மாடுகளுக்கு ஊக்கத்தை கொடுத்தேன். அவைகள் இந்த உழவடிக்கும் சின்ன வேலையை அவைகள் செய்தன என்று சொல்லி சொன்னது. ஆம், இன்றைக்கு அநேக சமயங்களில் கர்த்தர் பலத்த காரியங்களை இந்த உலகத்திலே நடப்பித்துக் கொண்டே இருக்கிறார். அதிலே அறிந்தும் அறியாமலும் அநேகர் பங்கேற்கிறார்கள். ஊழியர்களிலும் சரி, ஏதாயிலும் ஒரு வேலையை செய்து வருகிறார்கள், செய்யாமல் அதற்கு பாரமாகவும் இருந்து வருகிறார்கள். ஆனால் முடிவிலே நாங்கள் தான் இதையெல்லாம் செய்தோம் என்று சொல்லுகிறார்கள். அதை நினைத்து பார்த்தால் எவ்வளவு கேலியாக இருக்கிறது. திருச்சபைக்கு பாரமாக அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் அந்த திருச்சபையை குறித்து சொல்லும்போது நாங்கள் தான் அதை தாங்கி நடத்துகிறோம் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தர் நடத்தும் போது எல்லாவற்றையும் அவர் கணக்கு வைத்திருக்கின்றார். அவருக்கு முன்பாக மறைவானது ஒன்றுமில்லை. எனவே மனிதன் தன்னை குறித்து பெருமைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அவராலே பயன்படுத்தப்பட்டாலாவது எனக்கும் அதில் பங்கிருக்கிறது என்று சொல்லலாம். அநேகர் கர்த்தருடைய பணிக்கு பயன்படாமலே தங்களை உயர்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. நாம் கிறிஸ்துவின் நிமித்தம் அதிக பாடுபட்டு அதிக காரியங்களை சாதித்த பவுலப்போஸ்தலன் சொல்கிறார், நான் அல்ல, தேவனுடைய கிருபை தான் அதை செய்தது என்று சொல்லுகின்றார். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதி உள்ளவர்கள் அல்ல.
எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. நாம் கர்த்தருக்கென்று கிரியை செய்கிறவர்கள் நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்தோம். எங்களுக்கு ஒரு தகுதி உண்டென்றால் அது தேவகுமாரனாலே உண்டான தகுதி, அவர் எங்களை தெரிந்து கொண்டார் என்ற தகுதி, அதுதான் தகுதியை என்று நாங்கள் சம்பாதித்துக் கொண்டதல்ல என்று சொல்லி அவருக்கு முன்பாக எப்பொழுதும் தாழ்மைப்பட கடவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.